வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி எழுதி நம்பர் வணக்கம். பதிவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராமருக்கு வந்து செருப்பு மாலை போட்டவனுங்க இந்த மாதிரி ஒரு கும்பல் தான் இந்த திராவிட கும்பல். அது வழி வந்து தான் திமுக. இப்போ இந்த திமுக எப்பவுமே இந்துக்கள் விரோதி. காரணம் மைனாரிட்டி ஓட்டு பத்து பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் மைனாரிட்டி ஓட்டு சாலிட்டாக வாங்கணும் உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், சிலை கடத்துறது இந்த மாதிரி பல காலமாக எல்லாம் நடந்துகிட்ருக்கு இந்த திராவிட இதில். அப்புறம் அந்த இந்த ஃபண்டில் தான் கை வைக்கிறது. இந்த கோயில் நிலம் ஒன்றரை லட்சம் ஏக்கர் நிலமெல்லாம் காணும்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அது எங்கேயாவது பல வகையில் பிளாட்டு போட்டு எவனா அந்த நெல் விளையிறது அது கொடுக்காம எல்லாம் சாப்பிட்ருப்பான். அந்த வாடகை வர்றதும் ஒரு சொற்ப வாடகை, இன்றைக்கி என்ன தெரியும் அந்த வாடகை வாங்கலை, இந்த மாதிரி இருப்பான். எப்படியோ அதில் என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணிடணும் அப்படின்னு இருக்கிறதுல இப்போ போன தடவை கூடி சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசி இன்றைக்கி எல்லா நார்த் ஸ்டேட்லேயும் கோர்ட்டில் போட்டு அது இன்னும் சுப்ரீம் கோர்ட் லெவலில் உதயநிதிக்கு நிற்கிது. அது என்றைக்கு அது கரெக்டாக வந்ததுன்னா ஒரு எட்டு வருஷத்துக்கு நிற்க முடியாது உதயநிதி, அந்தளவுக்கு போகும் அது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் இப்போ வந்து இதே சேகர் பாபு உதயநிதி இருக்கும்போது அந்த பேச்சு வந்து சனாதன ஒழிப்பு மாநாடு. இப்போ என்னடான்னா திராவிட மாடல் அது இதுன்னு கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நல்லா பார்த்தீங்கன்னா வேல் தூக்கினா அப்படி ஸ்டாலின் ஆச்சுங்களா. அப்புறம் இடையில அது இதுன்னு உருட்டுவானுங்க. இப்போ எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடி இப்போ ஏன் முந்தி வர்றாங்க நெக்ஸ்ட் இயருக்கு பதிலாக அப்படின்னா, இப்போ விஜய் வந்துன்னு ஒரு பயம், அண்ணாமலை எழும்பி வந்துட்டார், மறுபடியும் பாத யாத்திரை போக போகிறாரு. அது லண்டன் போகிறாரா இல்லை இங்கே ரெண்டு மூணு மாதத்துக்கு இந்த தலைவர் அகில இந்திய தலைவர் பிஜேபி மாறுறதுனால அப்போ இங்கே போகிற ஆட்கள்லாம் மாற்றணும், யார் சரியாக வேலை செய்யலை அதெல்லாம் இருக்கும்போது ஒர்க் இருக்கும்போது அதனால் இவர் போக முடியுமா அப்படின்னு தெரியல லண்டனுக்கு. அது பார்த்த அப்புறம் பாத யாத்திரை அது எப்போது அடுத்த வருஷத்துலேருந்து அடுத்த வருஷத்துலேருந்து இருபத்தாறு மே எலெக்ஷன் வரணும், அதுக்கு முன்னாடி ஃபெட்டு பிப்ரவரிக்குள்ளே முடிப்பாங்க. இப்போ எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு வேளை இன்னும் நல்லா கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணாலும் முன்னாடியே பண்ணாலும் பண்ணலாம். அது நம்ம இந்த வருஷம் முடிக்கிட்டோம், அப்புறம் தான் தெரியாது. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது அவர் எல் முருகன் வேல் தூக்கினோடனே வேலை தூக்கினார் இருபத்தொன்னுக்கு. இப்போ இவர் வந்தனி என்ன ஆகி போச்சு, எங்கே இருக்குன்னு ஏளனமாக கேட்டானுங்க. இவ்வளோ தூரம் வந்தனியும் பார்த்தா விஜய் வேறு மைனாரிட்டி ஓட்டெலாம் பிரிச்சுடணும்னு பயம் வந்தனியும் இப்போ அகில உலக முருகன் மாநாடுன்னு போடுறான். என்ன முருகன் மாநாடுன்னு சொல்லி பழனியில் போட்டு ரெண்டு நாளாக போட்டு இது பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னாக்க இதுக்கு வசூல் பண்ணியிருக்காங்க. அகில உலக லெவலில் பெரிய ஆட்கள் வந்து லோக்கல்லையும் வசூல் பண்ணியிருக்காங்க போது அதுக்கு ஒரு மூணு ஐஏஎஸ் போட்டுருந்துருக்காங்க. நல்லா பாருங்கள், அந்த நாணயம் விடும்போது கரெக்டாக அந்த சீஃப் செக்ரட்டரி மாறுறாரு. மீட்டிங் பேசி முடிச்சோன்னே அன்றைக்கே சிவதாஸ் மீனா. அது பின்னணி என்ன சொல்கிறாங்கனாக்கா, அந்த மூணு ஐஏஎஸும் இவர்கிட்ட போய் அந்த சிவதாஸ் மீனா சீஃப் செக்ரட்டரி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ணாங்க, நாளைக்கு எங்களுக்கு ரிட்டையர் இவங்கெல்லாம் போய் தான் பண்ணிவிட்டு சாப்பிட்டு அடிச்சுட்டு போயிடுவாங்க, அரசியல்வாதி தானே, அவங்க ரிட்டையர் ஆகணும் காலாகாலத்துக்கு யார் மாதிரி வந்தாலும் சொல்லும் போது அதை வந்து சேகர் பாபுட்ட அந்த சீஃப் செக்ரட்டரி முதன்மைச் செயலாளர் சொல்கிறார். சேகர் பாபு தான் அறநிலைத்துறை மந்திரி. அது தெரிஞ்சுட்டு அவர் போய் வத்தி வச்சிட்றாரு ஸ்டாலின்ட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு அந்த ஃபண்டு கலெக்ட் ஆகிறதால இவங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை, காசு வந்தால் ஆனால் க கணக்கு வழக்கு தெரியாமல் வரணும்னா இந்த ஐஏஎஸ் மாட்டிப்பா ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த மூணு ஐஏஎஸ்மே என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் நீங்கள் மா அவரை மாற்றுறாங்க போதே நீங்கள் எங்களுக்கும் வேறு ஆர்டர் போட்டுருங்க வேறு பக்கத்துக்கு, ஏன்னா குடைவானுங்க இல்லையா. அப்படிங்கும்போது இப்போ சிவதாஸ் மீனா மாறிட்டார். மாறினாலும் ரெண்டு மாதம் இருக்கும்போது அவருக்கும் நல்ல எலிவேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அந்த அந்த பில்டிங் அப்ரூவல் ரேரான்ற அமைப்பில் ஒரு நல்ல இது கொடுத்துருக்காங்க. அப்போது வந்து இப்போ வந்திருக்க ஒரு லேடி ஆஃபீஸரு ஒத்து ஊதுற ஆஃபீஸர் மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மூணு பேர் ஐஏஎஸ் போனது ஒரு நல்லதாகி போச்சு சேகர் பாபுக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ மாநாடு முடிக்கிட்டாங்க. இது எவ்வளோ வந்து என்னென்னா, இதுக்கு முன்னாடி இப்படித்தான் தமிழ் மாநாடுன்னு கருணாநிதி கணக்கு காமிச்சு எம்ஜிஆர் வந்தார். இப்போ இவங்க மக்களுக்கு கணக்கு காமிக்கிறாங்களா இல்லை முருகருக்கு கணக்கு காமிக்கலன்னா, இதுக்கடையில் உதயநிதி ஸ்டாலின் அவரும் உதயநிதியும் வரல. அது எதனால் வரல அப்படின்றது தெரியாது. பொதுவாக இந்துக்கள் இதுக்கு வரமாட்டாங்கிறதோ அந்த காணொலி காட்சி மட்டும் கொடுத்தாங்க, அவ்வளோதான். கேட்டால் பிஸிங்கிற சேகர் பாபு பத்திரிகையாளர் கேட்டால் ஓகே. மற்றதுக்கெல்லாம் போவாங்க மைனாரிட்டி இதுனா ரைட்டா. இப்போ பயம் வந்து இல்லாட்டி வைக்க மாட்டாங்க. இப்போது பயத்தின் வெளிப்பாடு தான் இந்த முருகன் மாநாடு, அந்த மாநாடு ஏதோ கன்சல்டேட் பண்ண முடியுமா? மக்களுக்கு எதுவும் செய்யாமல் இந்த மாநாடு போட்டு அவனுக்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. அதனால் உங்களுக்கு வேணால் பலன் கிடைக்கலாம், உலகம் வசூல் அந்த வசூல், அது போக அறநிலைத்துறையிலேருந்து எடுத்து செலவழிக்கலாம். அப்பவும் சொல்கிறாங்க அறநிலைத்துறையில் எடுத்து கூடி பண்ணலாம் அப்படின்னு. அது போக இவங்க லோக்கல் பெரிய ஆட்கள் வசூல், ஃபாரின் லெவலில் வசூல் பண்ணுறதுல என்னன்னு தெரியாது அப்படிங்கிறாங்க. அதனால் சீஃப் செக்ரட்டரி மேட்டர் மூணு ஐஏஎஸும் மாறியாச்சு, இப்போ தலைமைச் செயலரும் மாறியாச்சு, அந்த அளவுக்கு பண்ணியாச்சு. ஸோ இந்த முருகர் தான் எல்லாத்தையும் பார்க்கணும். திராவிட மாடலில் முருகரை இவங்க சுமக்கிறாங்களா, முருகர் வந்து இவருக்கு என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். ஏற்கனவே இதே பழனி கோயிலுக்குள்ளே ஒரு நீதிபதியாக ஏதோ சம்திங் நினைவு சரியாக இருந்தால் உள்ளே போய் இதே கதவை சாத்திட்டு ஏதோ பார்த்தாங்கன்னா கொஞ்சம் முன்னாடி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருப்பேன். ஸோ எல்லாத்துக்கும் அவர் முருகர் தான் பார்க்கணும். திராவிட மாடலில் முருகர் மாநாடா, அது என்னென்ன இருக்குது பின்புலத்தில் அவங்க வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, அது அவர் தான் காமிக்கணும். நம்பிக்கை இருக்கவங்களுக்கு அது காமிச்சா நம்பிக்கை வரும், நம்பிக்கையற்றவங்களுக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்குது திராவிட ஆட்சியில் முருகர் மாநாடு. அது வந்து எல்லாம் கலெக்ஷன் விஷயந்தான் அப்படின்னு. இப்போ இதில் வந்து இது குறித்து அண்ணாமலையும் விளக்கி சொல்லியிருக்காரு. முத்தமிழ் முருகன் மாநாடு அண்ணாமலை விமர்சனம், சனாதன ஒழிப்பு முத்தமிழ் முருகன் இரண்டு மாநாடு அமைச்சர் சேகர் முன்னிலையில் நடைபெற்று வேடிக்கை உள்ளது. சனாதன விவகாரத்தில் மக்களின் கோபத்தை உணர்ந்தால் திமுக அந்த நிலைப்பாட்டை மாற்றியுள்ளது. திமுக நாடகத்தை முருகப்பெருமான் பார்த்து கொண்டீர்கள் என்பதை மறக்க வேண்டாம் அப்படின்ட்டார். ஸோ பார்ப்போம் வருங்காலத்தில் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நன்றி.